ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்க அட்வொகேட் பிரதீபா. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரீஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்ற இந்த சட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உரிமை சட்டம் எப்ப கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2005ல எடுத்துட்டு வராங்க. இந்த சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, ஒரு அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி, அதாவது ஊழல் இல்லாம அவங்க மக்களுக்கு நாங்க வெளிப்படையா இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த சட்டத்தை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் சிட்டிசன், அதாவது இந்திய குடிமகன்கள் எல்லாருமே இந்த சட்டத்து மூலியமா தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சட்டத்து மூலியமா என்ன மாதிரியான தகவல்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த பட்ஜெட்ஸ் எல்லாம் எப்படி செலவு பண்ணிருக்காங்க அப்படின்றத கேட்டு அந்த மாதிரியான தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்ல கவர்மெண்டோட டெண்டர்ஸ் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்ல கவர்மெண்ட் விடுறாங்க ஏதாவது கான்ட்ராக்ட் விடுறாங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் முன்னாடி சப்மிட் பண்ணிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பட்டாக்காக அப்ளிகேஷனா இருக்கலாம், இல்ல இபிக்கான கனெக்ஷனுக்கான அப்ளிகேஷன், இல்ல வாட்டருக்கான கனெக்ஷனுக்கான அப்ளிகேஷன். அதுக்கு இன்னும் ரெஸ்பான்ஸே வரல, 6 months 7 monthsக்கு மேல ஆகுது, எந்த ரெஸ்பான்ஸுமே வரல அப்படின்னா எதனால வரல, என்ன எதனால டிலே ஆகுது அப்படின்றத அந்த மாதிரியான தகவல்கள் கூட நம்ம வந்து இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத இந்த சட்டம் சொல்லுது. எந்த மாதிரியான தகவல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் செக்யூரிட்டி, அதாவது தேசியத்தோட பாதுகாப்புக்கு கெடுக்கிற மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. அப்புறம் கான்பிடென்ஷியலான விஷயம், சில சீக்ரெட்ஸ் கான்பிடென்ஷியல் விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு பிரைவேட் பர்சனோட டேட்டாஸ் வேணும் அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆன்கோயிங் இன்வெஸ்டிகேஷன், ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கும்போது அதோட இன்ஃபர்மேஷன் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டா அந்த மாதிரியான தகவல்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத சொல்றாங்க. எப்படி தகவல்களை நம்ம பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, த்ரூ ஆன்லைன் மூலியமாவும் நம்ம தகவல் பெறலாம். அதாவது RTI portal அப்படின்னு ஒரு இருக்கு, அது மூலியமா நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அப்படியும் நம்ம வந்து இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு proper plain sheet or A4 ஷீட்ல ஃப்ரம் அட்ரஸ்ல நம்மளோட டீடைல்ஸ் போட்டுட்டு டூல வந்து கவர்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட என்ன டீடைல்ஸ் கேட்கணுமோ அந்த ரெஸ்பெக்டிவ் டிபார்ட்மெண்ட்டை ப்ராப்பரா மென்ஷன் பண்ணி உங்ககிட்ட இந்தந்த ரீசனுக்கு எனக்கு இந்த டீடைல்ஸ்லாம் தேவைப்படுது அப்படின்றத எழுதி அவங்களுக்கு போஸ்ட் மூலியமா நம்ம அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னா அவங்க வித்தின் the 30 டேஸ்க்குள்ள நமக்கு வந்து நம்ம கேட்கிற இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் இன்ஃபர்மேஷன் அவங்க தர மறுத்தாங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அப்பீல், செகண்ட் அப்பீல் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்ம் கமிஷன் கிட்ட வந்து இல்ல ஹையர் அத்தாரிட்டி கிட்ட வந்து கொண்டு போய் நம்ம அந்த இன்ஃபர்மேஷனை கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் டிலே பண்றாங்க அப்படின்னா 30 டேஸ்க்குள்ள அந்த இன்ஃபர்மேஷனை தராம டிலே பண்ணும் பட்சத்துல வந்து அந்த அத்தாரிட்டிஸ்க்கு வந்து ஃபைன் கூட இம்போஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறைஞ்சது வந்து 250 ருபீஸ்ல இருந்து மேக்ஸிமம் 25,000 வரைக்கும், அதாவது 25,000 வரைக்கும் அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஓவராலா இதுதான் வந்து RTI, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பத்தி. For more videos follow me. Thank you.